தமிழ் சினிமாவில் காதல் மன்னன் என்று பெயரெடுத்த மாபெரும் நடிகர் ஜெமினி கணேசன் அவர்கள் 1947ஆம் ஆண்டு மிஸ் மாலினி என்னும் திரைப்படத்தில் முதல் முறையாக சின்ன வேடத்தில் அவர் நடிகராக அறிமுகமானார். தென்னிந்திய மொழிகளிலும் இந்தியிலும் மொத்தம் 200க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்தார். ஆரம்ப காலகட்டத்தில் அவரது பெயர் கணேஷ் என்றே இடம்பெற்றது நிறைய படங்களில். பராசக்தி மூலமாக தமிழ் திரையுலகிற்கு வந்த Sivajiganesan அவர்களும் அப்போது கணேசன் என்றே பெயரால் அழைக்கப்பட்ட ஜெமினி கணேசன் அவர்களும் ஒரே பெயர் என்பதால் பெயரில் குழப்பம் ஏற்படுவதை தவிர்ப்பதற்காகவே தன்னுடைய பெயரையும் திரையுலகில் ஜெமினி கணேசன் என மாற்றிக்கொண்டார். ஏன் தன் பெயருக்கு முன்பு ஜெமினி என்ற வார்த்தையை சேர்த்தார் என்றால், அவர் முதன் முதலில் பணியாற்றிய சினிமாவில் நுழைந்த முதல் நிறுவனம் ஜெமினி நிறுவனம். அதாவது ஜெமினி புரொடக்ஷன் சொல்லி அந்த காலத்தில் மிகப்பெரிய நிறுவனமாக ஏவிஎம் மாதிரி அது ஒரு பெரிய சினிமா தயாரிப்பு நிறுவனமாக இருந்தது. அந்த படத்தில் பணியாற்றி அதன் மூலம் அவர் நடிகராக வந்ததனால் ஜெமினி என்ற பெயரையும் இவருடைய கணேசன் என்ற பெயரையும் இணைத்து விட்டார். கதாநாயகனாக, காதல் நாயகனாக அதிகமான படங்களில் நடித்த ஜெமினி கணேசன் அவர்கள் 2 படங்களில் வில்லனாகவும் நடித்துள்ளார். 1952 காலகட்டத்தில் வெளியான தாய் உள்ளம் என்ற படத்தில் ஜெமினி கணேசன் அவர்கள் வில்லனாகவும் RS Manohar அவர்கள் கதாநாயகனும் நடித்தனர். அதாவது மனோகர் வில்லனாகவும் ஜெமினி கணேசன் போன்றவர்கள் கதாநாயகனாகவும் நடித்த காலம்லாம் உண்டு. ஆனால் அந்த காலகட்டத்தில் ஜெமினி கணேசன் வில்லனாகவும் மாபெரும் வில்லனாக இருந்த நடித்த மனோகர் கதாநாயகனாகவும் நடித்திருக்கின்றனர். பிற்காலத்தில் மனோகர் மிகப்பெரிய வில்லனாக மாறிவிட்டார். ஜெமினி கணேசன் கதாநாயகனாகவும் மாறிவிட்டார். மாடர்ன் தியேட்டர்ஸ் தயாரிப்பில் வல்லவனுக்கு வல்லவன் படத்திலும் ஜெமினி கணேசன் இறுதியில் வில்லனாகவே அவர் நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பார். அதிலேயும் தனி முத்திரையும் பதித்தார். கதாநாயகன் வேடத்தில் ஜெமினி கணேசன் நடித்த முதல் படம் 1953ஆம் ஆண்டு வெளியான பெண் என்ற திரைப்படம். அந்த படத்தில் நடித்ததாலே என்னவோ அவர் பெண்கள் விஷயத்தில் காதல் நாயகனாகவே சினிமாவில் வலம் வந்திருக்கிறார். இதில் அவர் ஜோடியாக அஞ்சலி தேவி நடித்திருந்தார். 1953ஆம் ஆண்டில் வெளிவந்த மனம் போல மாங்கல்யம் படத்தில் முதல் முறையாக இரட்டை வேடத்திலும் ஜெமினி கணேசன் நடித்திருக்கிறார். வஞ்சிக்கோட்டை வாலிபன் திரைப்படத்தில் அவர் ஒரு சாகச நாயகனாக நடித்தார். நான் அவனிலை திரைப்படத்தில் 9 தோற்றங்களில் ஜெமினி கணேசன் நடித்துள்ளார். முகராசி என்ற படத்தில் மட்டுமே எம்ஜிஆருடன் இணைந்து நடித்துள்ளார். எம்ஜிஆருடன் அந்த ஒரே ஒரு படம் மட்டும்தான் இணைந்து நடித்திருக்கிறார். மாபெரும் நடிகை பத்மினி அவர்களுடன் இவர் நடித்த முதல் படம் ஆஷா தீபா என்கிற மலையாள படம். தமிழில் ஆசை மகன் என்ற பெயரில் வெளிவந்து பெரிய வெற்றியை பெற்ற திரைப்படம்.
அதைத் தொடர்ந்து பல திரைப்படங்களில் அவர் நடித்தார். கணவனே கண்கண்ட தெய்வம், மிஸ்ஸியம்மா போன்ற படங்கள் அவருக்கு நட்சத்திர அந்தஸ்தை அளித்தன. தமிழ் சினிமாவில் எம்ஜிஆர், Sivajiganesan, ஜெய்சங்கர், முத்துராமன் போன்ற மாபெரும் நடிகர்கள் கோலோச்சி கொண்டிருக்கிற காலத்தில் இவரும் தன்னை ஒரு காதல் நாயகனாக, முன்னணி கதாநாயகனாக நட்சத்திர அந்தஸ்து பெற்று உயர்ந்தார். நடிகராக மிகப்பெரிய முத்திரை பதித்த ஜெமினி கணேசன் அவர்கள் இதய மலர் அப்படிங்கிற திரைப்படத்தில் லவ் ஆல் என்று துவங்கும் ஒரு பாடலை அவர் பாடியும் இருக்கிறார். அவருடைய சொந்த குரலில் பாடிய பாடல் இந்த ஒரே ஒரு பாடல் தான். அதே ஒன்று ஜெமினி கணேசன் அவர்கள் இயக்கிய ஒரே ஒரு படம் இதய மலர். அவர் இயக்கிய படத்தில் அவரே பாடலும் பாடியிருக்கிறார். தாமரை மணாளன் இந்த படத்தை இணைந்து இயக்கியிருக்கிறார். இவருக்கு உறுதுணையாக இருந்து அவர் இந்த படத்துக்கு சப்போர்ட்டாக இருந்து அந்த படத்தை இயக்கியிருக்கிறார். சொந்தமாக ஜெமினி கணேசன் தயாரித்த ஒரே படம் நான் அவன் இல்லை. அந்த படத்தை இப்போது பார்த்தாலும் மக்களுக்கு பிடிக்கும். இப்போது ட்ரெண்டாக நடக்கக்கூடிய கதை மாதிரி அந்த திரைப்படம் இருக்கும். அந்த காலகட்டத்திலும் மாபெரும் வெற்றி பெற்ற திரைப்படமாக இருந்தது. இது வசூலில் ஓரளவுதான் வெற்றி பெற்று இருந்தாலும் மக்கள் மத்தியில் பேர் பெற்ற ஒரு திரைப்படமாக இருந்தது. அவருக்கு சிறந்த நடிகர் அப்படிங்கிற விஷயத்தை பாராட்டி பிலிம்பேர் விருதும் ஜெமினி கணேசனுக்கு இந்த படம் பெற்று தந்தது. ஜெமினி கணேசன் அவர்களுக்கு இந்தி மொழி மிக நன்றாக தெரியும். 1980ஆம் ஆண்டுகளில் இந்தியாவின் முதல் தொலைக்காட்சி தொடரான ஹம்லோக் என்ற சென்னை தொலைக்காட்சி நிலையத்தால் ஒளிபரப்பப்பட்ட போது அவற்றில் சில நிகழ்வுகளில் ஜெமினி கணேசன் தமிழில் முன் கதை சுருக்கம் அளித்து தொகுத்து வழங்கியிருக்கிறார். ஜெமினி கணேசன் அவர்களின் மிக பெரும் திறமை என்ற எந்த ஒரு கட்டுக்குள்ளும் சிக்காத போதிலும் தனக்கென்று ஒரு ரசிகர் குழாமை அவர் வைத்திருந்ததுதான். இளைஞர்கள், பெண்கள் என அவருக்கென மிகப்பெரிய ஒரு குழு ரசிகர் பட்டாளம் இருந்தது. இயல்பான நடிப்பிற்கு பெயர் பெற்ற அவர் இயக்குநர்களின் நடிகனாக விளங்கினார். எந்த விதமான பாத்திரத்திலும் பொருந்தி விடுகிற இயல்பும் தனக்கென பிம்பம் தேடாது பாத்திரத்தின் தன்மை அறிந்த நடிப்பும் புகழ்பெற்ற இயக்குநர்களின் முதல் விருப்ப தேர்வாக ஜெமினி கணேசன் இருந்திருந்தார். அத்தகைய இயக்குநர்களில் K S. Gopalakrishnan, Sridhar, K. Balachander, Bhimsingh போன்ற மாபெரும் இயக்குநர்கள் தொடர்ந்து ஜெமினி கணேசன் அவர்களை வைத்து இயக்கியிருக்கிறார்கள். இத்தகைய இயக்குநர்களுடன் அவர் அளித்த பல திரைப்படங்கள் காலத்தால் அழியாத காவியங்களாய் இன்று இருக்கின்றன. KS. Gopalakrishnan அவர்கள் இயக்கிய கற்பகம், சித்தி, பணமா பாசமா, சின்னஞ்சிறு உலகம் ஆகிய படங்களில் பலதரப்பட்ட வேடங்களை ஏற்று நடித்தவர் ஜெமினி கணேசன். இவற்றில் பல திரைப்படங்களும் வெற்றி படங்களாகும். புதுமுக இயக்குனர் என அறியப்பட்ட ஸ்ரீதர் அவர்கள் இயக்குநராக அறிமுகமான கல்யாண பரிசு திரைப்படத்தில் நாயகன் ஜெமினி கணேசன் தான். அவர் புகழ்பெற்ற இயக்குநரான பின்னும் ஜெமினி கணேசன் நடிப்பில் மீண்ட சொர்க்கம், சுமைதாங்கி போன்ற பல திரைப்படங்களை இயக்கினார். கே. பாலச்சந்தர் மிகவும் விரும்பி இயக்கிய நடிகர்களில் ஜெமினி கணேசன் முக்கியமானவர். தாமரை நெஞ்சம், பூவா தலையா, வெள்ளி விழா, கண்ணா நலமா, புன்னகை, இரு கோடுகள், நான் அவனிலை என பல படங்களில் இவர்களின் வெற்றி கூட்டணி தொடர்ந்தது. நான் அவனிலை திரைப்படத்தினை ஜெமினி கணேசனை தயாரித்து பல வேடங்களில் நடித்திருந்தார். இந்த படத்திற்காகத்தான் அவருக்கு பிலிம்பேர் விருதும் வழங்கப்பட்டது. தான் ஒரு முன்னணி கதாநாயகனாக இருந்தபோதும் பல நட்சத்திரங்களுடன் இணைந்து நடிக்க ஜெமினி தயங்கியது அல்ல. இவர் போலவே முத்துராமன் அவர்களும் முன்னணி கதாநாயகனாக இருந்தாலும் பல நடிகர்களுடன் இணைந்து நடித்தார். அதேபோன்று ஜெய்சங்கரும் அவ்வாறு நடித்தார். எஸ்.எஸ். ராஜேந்திரன் அவர்களும் முன்னணி நடிகராக இருந்தாலும் பல நடிகருடன் இணைந்து நடித்தார். அந்த காலகட்டத்தில் முன்னணி நடிகராக இருந்தாலும் கதையில் கதாபாத்திரம் நன்காக இருந்தால் அதை ஏற்று பல நடிகர்கள் நடித்தார்கள். இன்று போல் இல்லை. Hero என்றால் கதாநாயகனாகத்தான் நடிப்பேன் என்று அடம்பிடிக்கும் நடிகர்களுக்கு மத்தியில் அந்த காலகட்டத்தில் பெருந்தன்மையுள்ள நடிகர்கள் முத்துராமன், ஜெமினி கணேசன், எஸ்.எஸ். ராஜேந்திரன் போன்றவர்கள் இருந்திருக்கிறார்கள். அதே போன்று ஜெய்சங்கரும் அந்த மாதிரி நடித்திருக்கிறார். நடிகர் திலகம் இரவா புகழ்பெற்ற Sivajiganesan அவர்கள் முதன்மை பாத்திரம் ஏற்று நடித்திருந்த பல திரைப்படங்களில் அவருக்கு ஈடு கொடுத்து நடிப்பு திறனை வெளிப்படுத்திய பெருமை மாபெரும் நடிகர் ஐயா ஜெமினி கணேசனுக்கு உண்டு. அதில் முக்கியமான திரைப்படங்கள் பாசமலர், பாவ மன்னிப்பு, பார்த்தால் பசிதீரும், வீரபாண்டிய கட்டபொம்மன் போன்ற பல திரைப்படங்களில் இதை சொல்லலாம். ஜெமினி கணேசன் அவருடைய நடிப்பும் அந்த பாத்திரங்களில் மிகவும் பேசப்பட்டது. தமக்கு பின்னர் திரைக்கு வந்த ஜெய்சங்கர், AVM Rajan, Muthuraman ஆகியோருடனும் ஜெமினி கணேசன் எந்த ஈகோவும் பார்க்காமல் தாராளமாக நடித்து கொடுத்தார். எந்த கதையிலும் எந்த நடிகையும் இயல்பாகவே ஜெமினி கணேசன் அவர்களுக்கு பொருந்தி விடுவார்கள். அதனாலேயே இவருக்கு காதல் மன்னன் என்றும் அப்போது பெயர் உண்டு. காதல் மன்னன் ஜெமினி கணேசன் என்றுதான் பேசுவார்கள். அவருடன் மிக அதிகமான திரைப்படங்கள் நடித்தவர்களில் சாவித்ரி, பத்மினி, அஞ்சலி தேவி, சரோஜா தேவி மற்றும் ஜெயந்தி போன்ற நடிகைகள். சாவித்ரி அவர்களுடன் நடித்த முதல் படம் மனம் போல மாங்கல்யம். இதன் படப்பிடிப்பு நடைபெறும் போது இருவருக்கும் காதல் மறந்து திருமணம் செய்து கொண்டனர். அதன் பிறகும் இருவரும் இணைந்து பாசமலர், பாத காணிக்கை, 1000 ரூபாய், யார் பையன் போன்ற பல வெற்றி படங்களில் நடித்துள்ளனர். இவற்றுக்கு முந்தைய படமான மிஸ்ஸியம்மாவும் மிகப்பெரிய பெயரையும் புகழையும் பெற்று தந்த படமாக அமைந்தது. பத்மினி அவர்களுடன் அவர் நடித்த முதல் படம் ஆஷா தீபம் என்கிற மலையாள திரைப்படம் தமிழில் ஆசை மகன் என்ற பெயரில் வெளிவந்தது. அதற்கு பிறகு இவர்கள் ஆசை, மல்லிகா, வஞ்சிக்கோட்டை வாலிபன், பொண்ணு விளையிற பூமி, வீரபாண்டிய கட்டபொம்மன், மீண்ட சொர்க்கம் போன்ற படங்களில் இணைந்து நடித்து இந்த ஜோடியும் மிகப்பெரிய வெற்றி கொடியை தமிழ் சினிமாவில் நாட்டியது.
சரோஜா தேவி அவர்களிடமும் முதன் முதலாக முழுநீள கதாநாயகி அறிமுகமானது ஜெமினி கணேசன் கூட தான், கல்யாண பரிசு என்ற திரைப்படத்தில். இதற்கு பின்னரும் இந்த ஜோடி ஆடிப்பெருக்கு, கைராசி, பனித்திரை, பணமா பாசமா போன்ற மாபெரும் வெற்றி படங்களில் நடித்து இந்த ஜோடியும் தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய இணை ஜோடியாக தன்னுடைய புகழையும் பெயரையும் நிலைநாட்டியது. அஞ்சலி தேவி ஜெமினி கணேசனுடன் இணைந்து நடித்த பல திரைப்படங்கள் அந்த காலத்தில் மிகவும் பிரபலமாக இருந்த மாய மந்திர அடிப்படையிலான படங்கள். மணாளனே மங்கையின் பாக்கியம், கணவனே கண்கண்ட தெய்வம் போன்ற திரைப்படங்களை சொல்லலாம். பின்னணி பாடகர்களில் மிக பெரும் பெயர் பெற்று விளங்கியவர் டி.எம். சவுந்தரராஜன் அவர்கள். ஜெமினி கணேசனுக்காக சில பாடல்கள் பாடியதுண்டு. அவருடைய பாடல் மேக்சிமம் Sivajiganesan அவர்களுக்கும் எம்ஜிஆர் அவர்களுக்கு தான் பொருந்தும். ஜெமினி கணேசன் அவர்களுக்கும் அவர் பாடினார், அதுவும் பொருத்தமாகத்தான் இருந்தது. சில சில வார்த்தைகள், அதாவது சில அந்த டோனில் மட்டும் சில மாற்றங்கள் செய்து பாடுவார். அந்த திறமை டி.எம். சவுந்தரராஜன் அவர்களுக்கு உண்டு. எல்லோரும் இந்நாட்டு மன்னர் படத்தின் என்னருமை காதலிக்கு என ஆரம்பிக்கும் பாடல் டி.எம். சவுந்தரராஜன் பாடினார். அதேபோன்று சதாரம் படத்தில் நினைத்து நினைத்து நெஞ்சம் என ஆரம்பிக்கும் பாடல், ராமு திரைப்படத்தில் கண்ணன் வந்தான் என்று ஆரம்பிக்கும் பாடல் போன்ற படங்களை ஜெமினி கணேசன் அவர்களுக்காக டி.எம். சவுந்தரராஜன் பாடி குரல் கொடுத்தார். அவரது திரைக்குரலாகவே அறியப்பட்டவர்கள் இருவர். முதலாவது அவருடைய ஆரம்பகால படங்களில் பின்னணி அளித்த ஏ.எம். ராஜா, இரண்டாவது பன்மொழி வித்தகரான பி.பி. ஸ்ரீனிவாஸ். இயல்பாகவே மென்மையான குரல் கொண்டிருந்த ஜெமினி கணேசன் அவர்களுக்கு இவர்கள் இருவரது குரலும் மிக அற்புதமாக பொருத்தமாக அமைந்தது. மனம் போல மாங்கல்யம் திரைப்படத்தில் மாப்பிள்ளை டோய் என துவங்கி அந்த பாடல் ஏவிஎம் ராஜா அவர்களுக்கு பின்னணி பாடினார். கல்யாண பரிசு திரைப்படத்தில் தான் அவர் முதன் முதலாக இசையமைப்பாளராகவும் அறிமுகமானார். அதன் பிறகு ஆடிப்பெருக்கு போன்ற சில படங்களில் அவருக்கு இசையமைத்து பாடியுள்ளார். 60களின் இறுதியில் வெளிவர துவங்கிய ஜெமினி கணேசனின் படங்களில் பி.பி. ஸ்ரீனிவாஸ் மற்றும் அவருடைய குரல் அதிகமாகவே ஒலித்தது. சுமைதாங்கி போன்ற படங்களில் ஜெமினி கணேசனுக்காக அவர் பாடிய பாடல்கள் இன்றும் காலத்தால் அழியாத காவிய பாடல்களாகவே இருக்கின்றன. 1970ஆம் ஆண்டுகளில் இறுதியில் சாந்தி நிலையம் போன்ற சில படங்களில் அப்போது பெயர் பெறத் தொடங்கியிருந்த எஸ்பிபி என்று அழைக்கப்படும் எஸ்பி பாலசுப்ரமணியன் அவர்கள் பிறகு ஜெமினி கணேசன் அவர்களுக்கு குரல் கொடுத்தார். அதுவும் மிகவும் பொருத்தமாகவே அமைந்தது. ஸ்ரீதரின் அவளுக்கென்று ஒரு மனம் மற்றும் சாந்தி நிலையம் ஆகிய படங்கள் வெளியாகும் காலகட்டத்தில் ஒரு நாயகனாக ஜெமினி கணேசனுக்கு சற்று இறங்க முகம்தான். இருந்தாலும் நாயகனாக நடித்த கடைசி படம் சுஜாதாவுடன் நடித்து 1970ஆம் ஆண்டு வெளிவந்ததுதான் இறுதியான படம் லலிதா.
சில வருடங்களுக்கு பிறகு குணச்சித்திர பாத்திரங்களை ஏற்று நடிக்க தொடங்கினார். அவற்றில் மிக சிறப்பாக அமைந்த இரண்டு படங்களும் Kamalhasan நாயகனாக நடித்த படங்கள். தெலுங்கில் சிரஞ்சீவியுடன் தந்தையாக அவர் நடித்த ருத்ரவீணா, தமிழில் உன்னால் முடியும் தம்பி என மறுவாக்கம் செய்யப்பட்ட போது அதில் Kamalhasan இன் பிடிவாதமிக்க தந்தையாக கர்நாடக இசை தூய்மையில் விடாப்பிடி கொண்டவராக மிகச் சிறப்பாக நடித்திருந்தார். மற்றொரு அவரது கடைசி படம் அவ்வை சண்முகி. அந்த திரைப்படத்திலும் அருமையான பாத்திரம் ஏற்று நடித்திருந்தார். நகைச்சுவையாக இருந்தது, அதே போன்று எமோஷனலாகவும் இருந்தது. ஜெமினி கணேசன் அவர்கள் தமிழ், இந்தி, தெலுங்கு, மலையாளம், கன்னடம் போன்ற அனைத்து மொழிகளில் நடித்து 200க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்தவர். தமிழில் மட்டுமே 97 படங்களில் நடித்துள்ளார். இவரின் முதல் படம் மிஸ் மாலினி 1947 ஆரம்பித்தது. 1950களில் தொடங்கிய 60 வரை அதிகபட்சமாக 41 திரைப்படங்களிலும் 60களில் 30 படங்களில் நடித்துள்ளார். இவர் கடைசியாக தமிழில் நடித்த படம் அவ்வை சண்முகி 1996ஆம் ஆண்டு வெளிவந்தது. அதேபோன்று கார்த்திக் அவருடன் உள்ளத்தை அள்ளித்தா திரைப்படத்திலும் நடித்து மிகப்பெரிய புகழை பெற்றார். அதேபோன்று தெலுங்கு மொழியிலும் இந்தி மொழிகளிலும் நாயகனாகவும் இரண்டாம் கதாநாயகனாகவும் பல திரைப்படங்களில் நடித்து அங்கேயும் சிறந்த நடிகர் என முத்திரை பதித்தார். இவரது கல்யாண பரிசு இந்தி மொழியில் நஸ்ரானா என்னும் பெயரில் ராஜ்கபூர் நாயகனாக நடிக்க அது மறுவாக்கம் செய்யப்பட்ட போது தமிழில் நாகேஸ்வர ராவ் நடித்த வேடத்தில் ஜெமினி கணேசன் நடித்தார். இந்தி மொழியில் தேர்ச்சி பெற்றிருந்த இவர் மிஸ் மேரி போன்றவற்றிலும் அஞ்சலி தேவியுடன் அவர் நடித்த பல படங்களின் இந்த இந்தி மறுவாக்கத்திலும் கதாநாயகனாகவே நடித்தார். தமிழ் நடிகைகள் வெற்றி கொடி நாட்டிய பாலிவுட் தமிழ் நடிகர்களை வெகு காலத்திற்கு வரவேற்றதில்லை. ஜெமினி கணேசனும் இதற்கு விதிவிலக்கு அல்ல. இதர மொழிகளுடன் ஒப்பிடுகையில் இந்தியில் அவரது பங்களிப்பு மிகவும் குறைவுதான். தமிழ் சினிமாவில் மாதவன் கோலோச்சியது போல் இந்தி சினிமாவில் ஜெமினி கணேசனும் காதல் நாயகனாகவே கோலோச்சினார். தமிழ் திரைப்படத்துறையின் காதல் மன்னன் என்று வர்ணிக்கப்படும் காலம் சென்ற நடிகர் ஜெமினி கணேசன் அவர்களின் தபால் தலையினை 2006ஆம் ஆண்டு தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் தயாநிதி மாறன் சென்னையில் நடைபெற்ற விழாவில் வெளியிட்டார். 5 ரூபாய் நாணய பிரிவுகளில் வெளியான இந்த தபால் தலையினை ஜெமினி கணேசன் அவர்களின் புதல்விகள் கமலா செல்வராஜ், ரேவதி சுவாமிநாதன் ஆகியோர் பெற்றுக்கொண்டார்கள். ஒரு விழாவாக அது சிறப்பான முறையில் நடைபெற்றது. சினிமா துறையில் பங்கேற்றதற்காக பத்மஸ்ரீ விருது அவருக்கு வழங்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டது. நடிப்பு செல்வம், நடிகர் மன்னன் போன்ற விருதுகளும் பட்டங்களும் வழங்கப்பட்டன. ரசிகர்கள் அவரை அன்பாக காதல் மன்னன் என்றே அழைத்தனர். அவருடைய உருவம் தாங்கிய தபால் தலையும் வெளியிடப்பட்டு இந்தியாவின் பல முக்கிய நடிகர்களில் ஜெமினி கணேசன் முக்கியமானவர் என்று உயர்ந்து நின்றார். புதுக்கோட்டையில் 1920ஆம் ஆண்டு நவம்பர் 16ஆம் தேதி ராமசாமி ஐயர், கங்கம்மாள் ஆகியோருக்கு மகனாக பிறந்தவர்.
இவரது இயற்பெயர் கணபதி சுப்பிரமணியன் சர்மா. பின்னர் இது ராமசாமி கணேசன் என்று மாற்றப்பட்டது. ஜெமினி ஸ்டுடியோவில் பணியாற்றி புகழ்பெற்ற காரணத்தால் ஜெமினி கணேசன் என்ற பெயரை நிலைத்துவிட்டது. ரத்தனக்கண்ணு ராமசாமி ஐயர் கணேசன் என்பதன் முழு பெயர் கொண்ட ஜெமினி கணேசன் தனது 10வது வயதில் தன் தந்தையை இழந்து தனது சித்தப்பா நாராயணன் அவர்கள் அரவணைப்பில் தான் வளர்ந்திருக்கிறார். மேன்மை மிகு மன்னர் கல்லூரி, அதாவது புதுக்கோட்டையில் பயின்று வேதியியல் அறிவியலில் இளவர் பட்டம், அதாவது பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி பட்டம் பெற்றிருக்கிறார். ஜெமினி கணேசன் அவர்கள் தன் வீட்டினர் செய்த ஏற்பாட்டின்படி பாப்ஜி என்ற அலமேலு என்பவரை முதலில் மணந்தார். இவர்களுக்கு ரேவதி, கமலா, நாராயணி, ஜெயலட்சுமி என பெண் மக்கள் 3 பேர் உள்ளனர். தன்னோடு திரைப்படங்களில் நடித்த புஷ்பவல்லி என்பவரோடு வாழ்ந்தார். இவர்களுக்கு பானுரேகா என்ற பெண் மக்களும் ராதா என்ற பெண் மக்களும் உள்ளார். மனம்போல் மாங்கல்யம் என்ற படத்தில் தன்னுடன் நடித்த சாவித்திரி என்ற நடிகையோடும் வாழ்ந்தார். இவர்களுக்கு விஜய சாமுண்டீஸ்வரி என்ற மகளும் சதீஷ் கிருஷ்ணா என்ற மகனும் பிறந்தனர். இவருக்கு 3 திருமணங்கள் நடந்திருக்கிறது. தமிழ் சினிமாவில், ஏன் இந்திய சினிமாவில் மாபெரும் கதாநாயகனாக கோலோச்சிய நடிகர் திலகம் Sivajiganesan காலத்திலேயே இந்தியா முழுவதும் முக்கிய நடிகராக புகழின் உச்சம் தொட்ட மாபெரும் நடிகர் ஜெமினி கணேசன் என்பது இந்திய சினிமாவின் சரித்திரம்.